வணக்கம். மோனிஷா காளான் விற்பனை நிலையம் சிவகிரி நகர்ல முத முதல்ல ஆரம்பிச்சிருக்கீங்க.
வணக்கம்ண்ணா. ஆமாங்கண்ணா. ஆமாங்கண்ணா.
காளானுக்குன்னே தனி கடை.
ஆமாங்கண்ணா.
சரி, யார் என்ன எங்கிருந்து சொல்லுங்க, முழு விவரம் சொல்லுங்க. எப்படி உங்க கடைக்கு வர்றது, எங்க இருக்குது கடை?
அண்ணா, என் பேர் செந்தில்குமாருங்கண்ணா.
வணக்கம். ஆ
நாம் இங்கே சிவகிரி போஸ்ட் ஆஃபீஸ் பக்கத்தில் தானே நம்ம ஷாப் ஓப்பன் பண்ணியிருக்கோங்கண்ணா.
ஆ ரொம்ப சந்தோஷம்.
லைப்ரரிக்கு ஆப்போசிட்லிங்கண்ணா, போஸ்ட் ஆஃபீஸ் பக்கத்துலங்கண்ணா.
ஆ ஆ ஆ ஆ என்ன உங்ககிட்ட சிறப்பு?
ஆனால் நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா பட்டன் காளான், சிப்பி காளான், பன்னீர், இது மூணுமே 24/7 அவைலபிலிட்டி இருக்குங்கண்ணா.
ம் ம்
எப்போ வந்தாலும் வாங்கிக்கலாங்க.
ஆ
ஹோல்சேலாகவும் பண்ணுறோம், ரீட்டைலாகவும் பண்ணுறோங்கண்ணா.
ஆ வெரி குட். ஆ
ஃபங்க்ஷனுக்கு ஆர்டரு, சின்ன ஃபங்க்ஷனுக்குங்க, இல்லை ரீட்டைலாக வீட்டுக்கு எது வேணாலும் நம்ம பல்காக வேணால் வாங்கிக்கலாங்கண்ணா.
ஆ
கம்மியாக 1 2 வேணாலும் வாங்கிக்கலாங்க.
எத்தனை மணிக்கு கடை திறந்திருக்கும்?
காலையில் 5:30க்கு ஓப்பன் இருக்குங்கண்ணா. நைட் பார்த்தீங்கன்னா 9:30 வரைக்கும் இருக்குங்கண்ணா. அது தவிர ஏர்லியாக வேணும் இல்லை லேட்டாச்சு வந்து வாங்கினாலும் வாங்கிக்கலாங்கண்ணா. நம்ம எப்போ வேணா எடுத்து கொடுத்துக்கலாங்கண்ணா.
ஃபோன் பண்ணால் கிடைக்கும்.
பக்கத்தில் வீடுங்கண்ணா.
ம்.
ஆமாங்கண்ணா, பக்கத்துலேயே தான் வீடுங்கண்ணா.
ஓ, வீடும் கடை ஒரே இடத்துல தான் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆமாம் ஆமாம் ஆமாங்கண்ணா, எப்போ வேணாலும் வாங்கிக்கலாங்கண்ணா நாம.
சரி, உங்களுக்கு எங்கேருந்து கொள்முதல் பண்ணுறீங்க, என்ன இதனால நன்மை?
ஆனால் நாங்கள் வந்து டேரெக்டாக கம்பெனிலேருந்து ப்ரொடக்ட் பர்ச்சேஸ் பண்ணுறோங்கண்ணா.
ஓ, அப்படியா?
பெரிய ஃபேக்ட்ரி போட்டிருக்காங்க. ஆமாம் ஆமாம் ஆமாங்கண்ணா. அங்கேருந்து நாங்கள் டேரெக்டாக வாங்கிக்கிறாங்கண்ணா.
ஓ ம் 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 ம்.
நாங்கள் பார்த்தீங்கன்னா ப்ரொடக்ஷன் டன் கணக்கில் ப்ரொடியூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம டெய்லி நம்ம சப்ளைக்கு ஏற்ற மாதிரி நம்ம வாங்கிட்டு இருக்கோங்க. நம்ம
பொதுவாகவே வந்து அசைவம் கிடைக்காத நேரத்தில் அது அசைவம் சாப்பிடாதவங்களுக்கு இந்த காளான் பிரியாணி அது வந்து ரொம்ப சிறப்பாக இருக்குது.
சொல்லுங்கண்ணா. ஆமாங்கண்ணா.
அந்த அளவுக்கு இது சத்தான பொருளா?
அண்ணா, காளான் பார்த்தீங்கன்னா ஹைலி ரிச் ப்ரோட்டீன் கண்டென்ட்டுங்கண்ணா. அதாவது இப்போ நம்ம சாதாரணமாக சாப்பிட்ற காய்கறியை விட காளான் வந்து சத்து புரதச்சத்து அதிகமாக இருக்குங்கண்ணா.
ஐயோ, பல மடங்கு அதிகமா?
அதனால தான். ஆமாம் ஆமாங்கண்ணா.
ம்
இப்போ டைரக்ட் இன்டேக் இருக்கிறப்ப நம்மளுக்கு சடனாக கிடைக்கும்னு வச்சுங்களேன். இப்போ நம்ம ஒரு ஃபுட்டு சாப்பிட்டுட்டு பொறுமையாக அது டைஜஸ்ட் ஆகிட்டு 40 டேஸ்க்கு அப்புறம் தான் நம்மளுக்கு சத்து கிடைக்கும் நம்மளுக்கு.
ம்.
இது பார்த்தீங்கன்னா ஹை ரிச்சுங்க நம்மளுக்கு. இப்போ கலரிஸ் அதிகம் வைங்களேன் எனக்கு.
ஓ, அப்படியா?
ஆமாம் ஆமாம் ஆமாங்கண்ணா,
குறைவான கொள்ளளவு எடுத்தா கூட அதிகமான ஒரு சத்து கிடைக்கும் நமக்கு.
சத்து கிடைக்குங்கண்ணா. அதுதான் மெயினுங்கண்ணா.
ம்.
இப்போ குழந்தைங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா டெய்லியும் நம்ம நார்மலாக ஃபுட்டு கொடுத்து போர் அடிச்சிடும் ஸ்கூலுக்கு போகலாம்.
குழந்தைகள்.
இப்போ ஒரு நாள் பார்த்தீங்கன்னா இப்போ காளானோ பன்னீரோ இல்லை சிப்பியில் ஒரு சில்லி மாதிரியே போட்டு கொடுத்தோம்னா குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க.
ம் ம்
அவங்களுக்கு ஒரு ஃபுட் டேஸ்ட் நல்லா இருக்குன்னா நம்ம நேச்சுரலாக கொடுத்த மாதிரி ஆயிரும்.
ம். இயற்கையானது.
ஆமாங்கண்ணா.
இது செயற்கை இல்லை இதெல்லாம் இல்லையா?
செயற்கைங்கண்ணா, இயற்கைங்கண்ணா, இயற்கைங்கண்ணா. நம்ம பர்ச்சேஸ் பண்ண ஃபுல்லாக இயற்கையாக பண்ணுறதுங்கண்ணா.
விவசாய பொருள் மாதிரி சாதாரணமா விளையிறதான்.
இது விவசாய பொருள் தாங்கண்ணா. காளான் வந்து விவசாய பொருள் தாங்கண்ணா,
ம். எந்த விதமான கலப்படமும் இல்லை, விஷயம் எதுவும் இருக்காது.
கலப்படம் இல்லைங்கண்ணா. அதாவது அழுகி போற பொருள் எல்லாமே நல்லதுங்கண்ணா. இப்போ நம்ம ப்ரிசர்வேட்டிவ் ஆட் பண்ணாம 10 நாள் தாங்க 20 நாள் தாங்கன்னா நம்ம யோசிக்கலாங்கண்ணா.
ம்.
இது
நல்ல நல்ல விஷயத்தை சொல்லியிருக்கீங்க. அழுகி போற பொருள் உடலுக்கு நல்லது, இயற்கையானது.
ஆமாங்கண்ணா ஆமாங்கண்ணா.
ம். அழுகாம பாதுகாக்கிறது சிக்கல்.
ஆமா, இப்போ ஒரு பொருள் அதோட லைஃப் டைம் தாண்டி தாங்குதுன்னா நம்ம அது அது என்னன்னு யோசிக்கணுங்கண்ணா. இப்போ எதனால அது இதுன்ட்டு.
கண்டிப்பா கண்டிப்பா. ஆ ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்களுடைய வணிகம் வந்து மென்மேலும் வளர எங்களுடைய எஃப்எம் ரேடியோ சார்பாக வாழ்த்துக்கள்.
ரொம்ப நன்றிங்க, நன்றிங்கண்ணா. எஃப்எம் ரேடியோ நானும் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேங்கண்ணா, ரொம்ப சிறப்பாக போயிட்டு இருக்கு.
நம்முடைய ஆமா ஆமா. இப்போ
எஃப்எம் ரேடியோ இன்னும் ஃபேமஸா என்னோட வாழ்த்துக்கள், மோனிஷா அவசியம் சார்பாக வாழ்த்துக்கள்ங்கண்ணா.
ரொம்ப சந்தோஷம். உங்களுடைய தொடர்பு எண்ணும் முகவரி செல் நம்பர்லாம் சொல்லுங்க.
தொடர்பு எண் பார்த்தீங்கன்னா 73 73 31 08 07ங்கண்ணா.
ம் ம்
இன்னொரு நம்பர் பார்த்தீங்கன்னா 99 76 40 68 87ங்கண்ணா.
சரிங்க. ரொம்ப சந்தோஷம். வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்.
நன்றிங்கண்ணா, நன்றிங்கண்ணா, நன்றிங்கண்ணா,
மோனிஷா காளான் விற்பனை நிலையத்திலிருந்து விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.
நன்றி நன்றி நன்றிங்க.